அத்தை, இந்த அரை கிலோ கொத்துக்கறி வச்சு செமி கிரேவி மாதிரி சப்பாத்திக்கு செஞ்சு காட்டுறீங்களாங்க அத்தை?
சூப்பராக செஞ்சிடலாம் பிரியா. எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா?
ஆங்க அத்தை.
நல்லெண்ணெய் நாலு ஸ்பூன், பட்டை கிராம்பு ஏலக்காய் நாலு பச்சை மிளகாய், ரெண்டு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி பழம், ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ கொத்துக்கறியை போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், அளவான கல்லுப்பு. இங்கே கொத்துக்கறி வதங்குறக்குள்ளிங்க நம்ம ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, நாலு முந்திரியை இன்ச் பண்ணி எடுத்துக்கலாங்க. கறித்தூள் மூணு ஸ்பூன், நுணுக்கி வச்ச தூளை அப்படி போட்டுக்கலாங்க. ஒரு டம்ளர் தண்ணி. நல்லா கொதி வந்துருச்சுங்க. மூணு விசில் குட்ட எடுத்துக்கலாங்க. கொத்துக்கறி கிரேவி ரெடிங்க. மேலால கொத்தமல்லி தழை தூவி விட்டுறலாங்க. இப்போ சப்பாத்தியோட டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாங்களா? அப்படியே கொதி கொதிங்க.